கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களே, பூமி வாங்கணும், நம்ம சொத்து சேர்க்கணும், நம்ம குடும்பத்துக்காக பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். கன்னி லக்னாதிபதியான புதன் பகவான் வந்து துலா ராசியில இருக்காருன்னா கண்டிப்பா இந்த குணத்தை கொடுத்துருவார். ஏதாச்சும் ஒரு கிரகம் பார்த்துட்டா பெருசா இங்க பாதிப்பு இருக்காது. இல்ல பார்க்கலன்னா சொன்ன மாதிரி பார்க்க திருமணத்துல, ஒரு நண்பர்கள்ட்ட, பழக்க வழக்கத்துல, ஃப்ரெண்ட்ஷிப்ல, கூட்டத்துல, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கிறாப்புல ஒரு அமைப்பை கண்டிப்பா கன்னி லக்னத்துக்கு கொடுத்துரும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது வாழ்க்கை பலன், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். அதாவது லக்ன பலன்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறி, உங்க ஜாதகத்துல லான்னு குறிப்பாங்க பாத்தீங்களா? அதான் உங்களுடைய விதி, உங்களுடைய உயிர். அந்த பலனை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இந்த பனிரெண்டு லக்னத்திலையும் அந்த லக்னாதிபதி பனிரெண்டு கட்டத்திலையும் இருந்தா என்னென்ன பலன், ஒவ்வொரு ராசிலையும் இருந்தா என்னென்ன பலன், அதாவது இந்த பாவக ரீதியாக இந்தந்த பாவத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். அதாவது இது ஒரு கிரகத்தை மச்சுதான் மையமா வச்சு, லக்னாதிபதியை மச்சுதான் நான் சொல்றேன், அந்த சேர்க்கை கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன ஒரு யோகத்தை கொடுப்பார், என்னென்ன பலவீனத்தை கொடுப்பார், நம்ம எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த லக்ன பலன் ஆனா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க வாழ்க்கையில மேட்சா வரும். அன்பார்ந்த கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்க இவங்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும், இவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஏன்னா இது உங்களுக்கு கரெக்டா இந்த லக்னாதிபதி நின்ன இடத்த வச்சு நான் சொல்லும் போது கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலன் வரும். ஏன்னா ஒரு சில பேருக்கு மாறுபடலாம். ஏன்னா இந்த கிரக சேர்க்கையால ஒரு சில பேருக்கு மாறுபடும், ஒரு சில பேருக்கு கரெக்டான ஒரு பலன் கண்டிப்பா துல்லியமா வரும். இது உங்களுடைய வாழ்க்கை பலன். நீங்க பிறந்த நேரம் வருது இருக்கு பாத்தீங்களா, அந்த பிறந்த நேரத்தை வச்சு லக்ன பலன் சொல்லுவாங்க இதுக்கு பேரு. இப்படிதான் நம்ம இதுலதான் போகணும், இதுலதான் போகக்கூடாதுன்னு சொல்லி இதை வச்சு நம்ம போனோம்னா கண்டிப்பா துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். எந்த காரியத்தை செய்யணும், எந்த காரியத்தை செய்யக்கூடிய செய்யக்கூடாது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். பொதுவா கன்னி லக்னங்கிறது காலபுருஷனுக்கு இது ஆறாவது லக்னம். இந்த லக்னத்துல பிறந்தவங்க எல்லாருமே பாருங்க, எல்லா விஷயத்திலையும் ஒரு தடைப்பட்டு தாமதப்பட்டு ஒரு போட்டி போட்டு போராட்டப்பட்டு தான் வருவாங்க. இந்த லக்னத்துல பிறந்தவங்க அனைவருமே எடுத்துக்கோங்க, எடுத்தவொடனே ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் முன்னேறி வரணும். ஏன்னா அது கால புருஷனுக்கு இது ஆறாவது லக்னமா வர்றதுனால ஒரு கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயத்துல வந்திருப்பாங்க. இந்த லக்னத்துல புதன் பகவான் வந்து உச்சமாகறதுனால ஒரு கலகலப்பா இருப்பாங்க, ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க. கன்னி லக்னத்தை பிறந்தா ஒருத்தரை கவரக்கூடிய குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு நகைச்சுவை உணர்வு, ஒருத்தரை பார்த்த உடனே சிரிக்க வைக்கக்கூடிய குணம் யாருக்குன்னா கன்னி லக்னத்துல இருக்கும். நிறைய பேர் இந்த கலை ஃபீல்டு சினி ஃபீல்டு இருக்காங்கன்னா பாருங்க, அதிக பேரு நீங்க எந்த ராசி வேணா இருக்கலாம், நீங்க ராசி எந்த ராசி இருங்க, ஆனா லக்னம் கன்னி லக்னமா இருப்பாங்க. இவங்க தான் இந்த சினி ஃபீல்டு கலை ஃபீல்டுல சிறந்து விளங்கக்கூடிய நபராக கண்டிப்பா இருப்பாங்க கன்னி லக்னத்துல பிறந்தவங்க. இப்ப இந்த கன்னி லக்னத்துக்கு புதன் பகவான் இந்த பன்னிரெண்டாம் பா பன்னெண்டு பாவத்துல நின்னா என்னென்ன பலன், இதுதான் இந்த வீடியோடைய டைட்டில. இப்ப ஒண்ணும் இல்ல, லக்னத்திலேயே புதன் பகவான் இருக்காரா, உங்களுடைய குணம் எப்படி இருக்கும்? சீக்கிரமே திருமணம் முடிஞ்சிடும். எடுத்து பாருங்க, கன்னி லக்னத்துல யாருக்கெல்லாம் புதன் உச்சமா இருக்கோ சீக்கிரம் இள வயதுல திருமணம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. நல்ல புத்திசாலியான குணம் இருக்கும் கன்னி லக்னத்துல பிறந்துட்டா. எப்படி இருப்பாங்க? நல்ல ஒரு புத்திசாலியான குணம் இருக்கும். இவங்கள மாதிரி படிப்பு கல்வியில யாருமே படிக்க முடியாது. கல்வி ஞான அறிவு அதிகமா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, யாருகிட்ட எப்படி பேசணும் யாருகிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கன்னி லக்னம் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இது ராசி லக்னம் ஒன்னா இருந்தா நான் சொன்ன விஷயம் மாறாது, எடுத்து பாருங்க. அப்ப நல்லா டேலண்டான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பண்ணணும், எப்போதுமே வேலை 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 உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லா விஷயத்திலையும் ஒரு போட்டி போட்டு போராட்டம் பண்ணி தான் ஒரு விஷயத்தை ஜெயிப்பாங்க. இதுதான் கன்னி லக்னத்துடைய பொதுவான குணமே. இதுல பாருங்க, இதே லக்னாதிபதியான அவருடைய லக்னத்து அதிபதியானா புதன் பகவான் தான். இவர் போய் இரண்டாம் இடத்துல போய் சுக்கிர பகவான் வீட்டுல இருக்காருன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா தன்னுடைய மனைவி மேல தன்னுடைய மக்கள் மேல நிறைய அக்கறை செலுத்தக்கூடிய நபராக இருப்பார். கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காருன்னா பாருங்க, கண்டிப்பாக குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். மனைவியை பத்தி தன்னுடைய எதிர்காலத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பார். ஏன்னா அந்த காலபுருஷனுக்கு ஏழாவது வீடா வர்றதுனால இவருடைய குணம் மனைவி குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். இருந்தாலும் இங்க ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது திருமணத்துல ஒரு சில தடைகள், தாமதங்கள், எதிரிகள், பகைகள், ஒரு பிரச்சனை சந்திச்சுதான் திருமணம் பண்ணுவாங்க. கன்னி லக்னத்துல யாருக்கெல்லாம் புதன் பகவான் வந்து இரண்டாம் பாவத்துல இருக்காரோ நான் கேட்டதை எடுத்து பாருங்க, கண்டிப்பாக நண்பர்கள்ட்டோ இல்ல படிப்பு கல்வியிலையோ இல்ல ஏதாச்சும் ஒரு தடைகள் வந்து இவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும் எப்போதுமே சரி என்னைய பொறுத்தவரை. இருந்தாலும் பாருங்க, இவங்களுடைய விஷயமே என்னன்னா இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், நம்ம சொத்து சேர்க்கணும், நம்ம குடும்பத்துக்காக பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். கன்னி லக்னாதிபதியான புதன் பகவான் வந்து துலா ராசியில இருக்காருன்னா கண்டிப்பா இந்த குணத்தை கொடுத்துருவார். இதே கன்னி லக்னத்துக்கு மூணாம் இடத்துல விருச்சக ராசியில போயிட்டு இருக்கிறாரு இந்த புதன் பகவான்.
இவங்களுடைய முயற்சியே ஏதாச்சும் நம்ம சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்க மனசுக்குள்ள எண்ணங்கள் கெஸ் பண்ணவே முடியாது. பொதுவா விருச்சக ராசியில எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அங்கே ஒரு குழப்பங்கள் இவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்ம சாதிக்கணும் பண்ணிக்கணும் சிந்த சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். சகோதர சகோதரி உறவுகிட்ட ஒரு மன வருத்தங்கள், ஏன்னா காலபுருஷன் எட்டாவது வீட வர்றதுனால அங்கே ஒரு தடையா இருப்பாங்க. இல்ல சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம் இவங்களுக்கு ஒரு தடைகளை கொடுக்கும். இல்ல இவங்க அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனை, குடும்பத்துல ஒரு சில தடைகள், இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். வீட்டுல இடத்துல வீடு கட்ட முடியல, ஒரு வண்டி வாங்க முடியல, வாகனம் வாங்க முடியல, ஒரு சகோதரத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, இது மாதிரி ஒரு சில தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். மூணாம் இடத்துல இந்த புதன் பகவான் அங்கே போய் இருந்தால் இந்த மாதிரி அமைப்பு கொண்டாந்து காட்டிடுவாரு. ஆனா ஒரு முடிவு பண்ணிட்டா அதை பின்வாங்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணுங்கிற சிந்தனை இருக்கும். ரகசியத்தை ரொம்ப காக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏன்னா அது நகர் ரகசியத்துக்குள்ள பாவம் இந்த மூணாம் பாவம், அதாவது இந்த விருச்சக ராசி சொல்றாங்க. அப்ப மருத்துவர்கள், நிறைய பேர் இந்த ஆயுத இயந்திர வேலையை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க இந்த கன்னி லக்னத்தை கண்டிப்பா பிறந்திருப்பாங்க. அடுத்து பாருங்க, கன்னி லக்னத்து நாலாம் இடத்துல போய் இந்த புதன் பகவான் இருக்காருன்னு வச்சுங்களேன், இவங்க நல்ல ஒரு ஒழுக்கமான குணங்களை மாதிரி யாரும் பார்க்க முடியாது. நல்ல ஒரு பேர் எடுப்பார், நல்ல அந்தஸ்து கௌரவம் எடுத்து நல்ல ஒரு நல்ல சிந்தனை ஆற்றல் கன்னி லக்னத்துல பிறந்தவங்க. அதாவது இந்த புதன் பகவான் யாரு குருவுடைய வீட்டுல இருக்காங்களோ பணம் புழங்குறவுடைய இடத்துல இவங்க இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். நல்லா தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எல்லாமே தன்மானத்தோட இருப்பாங்க கன்னி லக்கணத்துல பிறந்தவங்க. அதாவது லக்னாதிபதியானவர் நாலாம் இடத்துல இது மாதிரி குருவுடைய வீட்டுல இருந்தாவே தன்னம்பிக்கை, தன்மானம், நல்ல கல்வி ஞான அறிவு இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இந்த அமைப்புல உள்ளவங்க குடும்பத்தை எடுத்து இவங்க பார்ப்பாங்க. தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். நிறைய பேர் இந்த ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த கன்னி லக்னத்தை பிறந்தவங்க பாருங்க. உங்களுடைய லக்னாதிபதி புதன் அங்கே போய் இருந்துட்டாருன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த கல்வியை படிச்சு முடிப்பாங்க. வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, வண்டி வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க. இது மாதிரி மைண்ட்ல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் இவங்களுடைய சிந்தனை எல்லாமே. இதே உங்களுடைய லக்னாதிபதியான அவர் புதன் பகவான் ஐந்தாம் பாவத்துல போய் மகர ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய ஃபேமிலியே இவங்க தான் ஃபுல்லா எடுத்து பார்ப்பாங்க. குழந்தைகள் மேல நிறைய அக்கறை காட்டுவாங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்து மேல நிறைய அக்கறை இருக்கும் இவங்களுக்கு மேல. இருந்தாலும் இங்க பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கலகம், ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஏன்னா சனி பகவான் அஞ்சுக்கும் ஆறுக்கும் அதிபதியா வர்றதுனால இவங்களுக்கு ஏதாச்சும் பூர்வீக சொத்து விலகி இருக்கிறது, இல்ல அதுல ஒரு பிரச்சனை இருக்கிறது, இல்ல குழந்தையில ஒரு பிரச்சனை இருக்குது, இது மாதிரி நிறைய தடைகளை பாக்குறது, நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, நிரந்தரமா ஒரு வேலை கிடைக்காத அமைப்பு பாக்குறது. யாரெல்லாம் கன்னி லக்கணத்துல பிறந்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் எடுத்து பாருங்க. கன்னி ராசியா இருந்தாலும் சரி, கன்னி லக்கணமா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் லக்கண ராசி ஒன்னா இருங்க மட்டும் இந்த பலன்கார எடுத்து பாருங்க. நான் சொன்ன விஷயம் மாறாது. ஒரு இட பிரச்சனையோ, பூர்வீக சொத்து பிரச்சனையோ, பூர்வ இட பிரச்சனையோ, குழந்தை சார்ந்த தடைகளோ, இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். ஆனா குடும்பத்துல எல்லாமே ஒரு பொறுப்பா பார்க்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருக்கும். இதே கன்னி லக்னத்துக்கு பாருங்க, ஆறாம் இடத்துல போயிட்டு இந்த புதன் பகவான் இருக்காருன்னா ஆறாம் இடத்துல இருக்கும்போது பாருங்க, இவங்க எப்போதுமே வேலை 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 லாபம் லாபம் இதை பத்தி சிந்திப்பாங்க. ஏன்னா அது கால புருஷனுக்கு அது பதினோராம் இடம். அப்ப நம்ம சொந்த காலில் நிக்கணும், லாபத்தை பார்க்கணும், வருமானம் பார்க்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அதி புத்திசாலியா இருப்பாங்க. இன்றைய கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, பிறந்ததுல இருந்து கடனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி சிந்திச்சு நிறைய கடை, பகன், எதிரி இது மாதிரி நிறைய தடையில சந்திச்சவங்க யாருன்னா கண்டிப்பா அந்த கன்னி லக்னத்துல உங்களுடைய லக்னாதி புதன் போய் ஆறாம் இடத்துல இருந்தா கண்டிப்பா இருக்கும். அங்கே திருமணத்துல ஒரு சில தடங்கள், ஒரு தாமதங்கள், ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடும். ஒண்ணு நண்பர்கள்ட்ட விரோதியை பார்ப்பீங்க, இல்ல திருமணத்துல ஒரு சில தடைகளை பார்ப்பீங்க. இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு இந்த கன்னி லக்னத்துல பிறந்தவங்க உங்களுடைய லக்னாதிபதியானவர் ஆறாம் இடத்துல இருக்கும்போது அங்கே ஏழாம் பாவத்தை விரயம் பண்ணுவார். கூட்டு தொழில் பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, யாராச்சும் ஒருத்தருக்கு இந்த யாராச்சும் யாருக்காச்சும் இந்த குரு பகவான் பார்த்துட்டா பிரச்சனை இருக்காது. சுபகரங்கள் பார்த்துட்டாவே குருவோ சந்திரனோ வளர்கிற சந்திரனோ இல்ல சூரிய பகவான் ஏதாச்சும் ஒரு கிரகம் பார்த்துட்டா பெருசா இங்க பாதிப்பு இருக்காது. இல்ல பார்க்கலன்னா சொன்ன மாதிரி பார்க்க திருமணத்துல ஒரு நண்பர்கள்ட்ட, பழக்க வழக்கத்துல, ஃப்ரெண்ட்ஷிப்ல, கூட்டுத்தொழில் இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கிறாப்புல ஒரு அமைப்பை கண்டிப்பா கன்னி லக்னத்துக்கு கொடுத்துரும். இதே மாதிரி பாருங்க, ஏழாம் இடத்துல போயிட்டு உங்களுடைய லக்னாதிபதியானவர் புதன் போய் நீசமாகறாருன்னா கண்டிப்பா நீசபங்க ராஜயோகம் அங்கே இருக்கும். ஒரு சில பேருக்கு அங்கே குரு மட்டும், குருவும் புதனும் இருந்துட்டா இவங்களுக்கு திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இவங்க மனைவி வந்த பிறகு கணவன் வந்த பிறகு யோகமே இருக்கும், நல்லா படிச்சிருப்பாங்க, அறிவாற்றல் இருக்கும். இதே தனிச்ச புதனா இருந்துட்டால் ஒரு சில பேருக்கு பாருங்க நரம்பு பிரச்சனை வந்துடும். தோலோ ஸ்கின்னோ நரம்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும். இல்ல இந்த வயிறுக்கு கீழே ஒரு தடைகள் தாமதம், இல்ல ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு பிரச்சனை, இல்ல கணவன் மனைவிகள் ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மைகள் வரும். ஆனா மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருமணம் வரணும் அமையலாம். ஏன்னா அந்த புதன் அங்கே போய் ஏழாம் இடத்துல இருக்கலாம், கொஞ்சம் திருமணம் கஷ்டப்பட்டு பண்ணக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வரலாம். அது குரு இருக்கிற இடத்த பொறுத்து நல்லா பாத்துக்கணும். குரு பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் அதை சொல்ல முடியும். ஏன்னா நான் ஒரு பொதுவா சொல்றேன், உங்க ஒரு ஒருவேளை குரு அங்கே இருந்துட்டா நல்ல ஒரு திருமண வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். இதே லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்துட்டா கண்டிப்பா செவ்வாயுடைய வீட்டுல போயிட்டு இந்த புதன் பகவான் இருக்கிறாருன்னா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பாக்குறாப்புல வரும். உடம்பு பிரச்சனை பாக்குறாப்புல வரும். பூர்வீகத்துல இருக்க மாட்டீங்க, பூர்வீகத்துல இருக்க மாட்டீங்க, பிறந்ததுல இருந்து வெளியில இருப்பீங்க, வெளிநாட்டுல இருப்பீங்க, நிறைய பேர் மருத்துவரா இருப்பீங்க. இது மாதிரி அமைப்பெல்லாம் வரலாம். ஒரு எல்லா விஷயம் எடுத்தாலும் நான் பிறந்தது நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், என்னையா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு சில பேருக்கு ஒரு குழப்பத்துல போகலாம். எதுவுமே நல்ல ஒரு அனுகூலம் இல்லை, நான் என் லைஃப் இப்படிதான் இருக்குமான்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. எடுத்து பாருங்க, கன்னி லக்கணமா இருப்பாங்க. அவங்க லக்னாதிபதியானவர் போய் புதன் போய் தனிச்சு போய் நிப்பா இருப்பாங்க. இந்த நான் சொன்ன விஷயம் இங்க மாறாது. ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உடல் ரீதியாக ஒரு தாக்கத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரி அமைப்பு லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தா இது மாதிரி அமைப்பு கொடுப்பாரு. ஆனா வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேருக்கு யோகத்தை கொடுத்துருவாரு. இதே லக்னாதிபதியானவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல போயிட்டு சுக்கிரபகவான் வீட்டுல இருக்காருன்னா குடும்பத்து மேல ஃபேமிலி மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இவங்க தான் இருப்பாங்க. அதிக செலவு பண்ண மாட்டாங்க, அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. குடும்ப ஃபேமிலி நிறைய அக்கறை இருக்கும், நிறைய ஆசைகள் இருக்கும்.
ஆசை நிறைய இருக்கும் லைஃப்ல, எப்படி இருக்கணும்னு நிறைய கற்பனை நிறைய பண்ணுவாங்க. இவங்க குடும்பத்தை எடுத்து பாக்குறப்ப ஒரு அமைப்பு வந்துடும், வேற ஒண்ணும் கிடையாது. இவங்க தாய் தந்தை மாதிரி குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க. எல்லா பொறுப்புமே இவங்கள்ட்ட இருக்கும். அந்த கன்னி லக்கணத்துல பிறந்தவங்க புதன் போய் சுக்கிர பகவான் வீட்டுல ரிஷபராசில இருக்காருன்னா எல்லாமே பொறுப்பு இருக்கும். குடும்பத்துல தாய் தந்தை இது மாதிரி சிந்திக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். இந்த அமைப்பெல்லாம் நிறைய அமைச்சு கொடுத்துருவாரு. படிப்புகளில டாப்பா வருவாங்க, நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவாங்க. கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, அந்த கமிஷன் ஏஜென்சி துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, லக்னாதிபதி பத்தாம் இடத்துல போயிட்டு இருந்தாருன்னா சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் கன்னி லக்கணத்துல யாருக்கெல்லாம் புதன் பத்தாம் இடத்துல இருக்கோ இவங்க சொந்தமா தொழில் பண்ணுவாங்க, சொந்த காலில் நிப்பாங்க, நல்ல ஒரு புத்திசாலியா இருப்பாங்க. எல்லா படிப்புலையும் பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வாங்கியிருப்பாங்க. கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க. அப்ப இவங்க எதுக்குமே ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம், இல்ல ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க. மாமனார் மாமியார் ஒரு சேர்ந்து நிறைய உதவிகள் கிடைக்கலாம். இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரும். அதாவது இந்த கன்னி லக்னத்தை பிறந்தவங்க லக்னாதிபதியானவர் பத்தாம் இடத்துல இருந்தால், அதே மாதிரி லக்னாதிபதி பதினோராம் இடத்துல இருந்தா கண்டிப்பாக லாபங்கள் அதிகமா இருக்கும். பாத்துங்க, என்னைய பொறுத்தவரை இவங்க கஷ்டமே பட மாட்டாங்க. கன்னி லக்கணமா இருந்து லக்னாதிபதியான புதன் பகவான் அதாவது கடகராசியில போய் இருக்கிறாருன்னா கண்டிப்பாக எப்போதுமே ஒரு லாபத்தை நம்பி நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா படிச்சிருப்பாங்க, அறிவாற்றல் இருக்கும், நிறைய பேர் ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க, நிறைய பேர் இந்த பொறுமையான வேலை அதிகமா பார்ப்பாங்க, வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, பெருங்கொண்ட பணம் இன்கம் சந்தாசம் நிறைய பேருக்கு வரலாம். இது மாதிரி அமைப்புல நிறைய பேருக்கு வரும். ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த லக்னத்துக்கு மார்காதிபதி சந்திர பகவான் வர்றதுனால ஒரு சில பேருக்கு தடையை கொடுத்துரும். அதாவது இந்த பாவகிரகங்கள் சேர்க்கை இல்லாட்டினா நான் சொன்ன மாதிரி லாபம் வருமானம் எல்லாமே வரும். இதே பாவகிரகங்களுடைய பார்வையோ இல்ல தடைப்பட்டாவோ நான் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி பாதிப்பை பாக்குறப்ப ஒரு அமைப்பை கொடுத்துருவார். லாபம் இன்கம் சரியா இருக்காது, திருமண வாழ்க்கை ஒரு பாதிப்பா இருக்கும், ரெண்டு தாரத்தை தோஷத்தை ஏற்படுத்தி விடுவாரு. திருமண வாழ்க்கை ஒரு திருமண சார்ந்த விஷயம் தடையை பார்த்துருவாங்க. இது மாதிரி ஒரு சில தடையில சந்திக்கிற ஒரு அமைப்பை கண்டிப்பா அந்த கன்னி லக்னத்துக்கு கொடுத்துருவாரு. இதே கன்னி லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல போய் புதன் இருந்தாருன்னா கண்டிப்பா இங்க புதன் பகவான் இருக்கக்கூடாது. ரொம்ப குடும்பத்துக்காக செலவு பண்ணிக்கிட்டே இருப்பார். எவ்வளவு ஒரு பணம் வந்தாலுமே இவர் கையில நிக்கவே நிக்காது. எல்லாமே குடும்ப குலத்துக்காண்டி செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. எந்த காரியம் இருந்தாலும் ஒரு வெற்றிகள் இருக்காது நிறைய பேருக்கு. ஏன் நிறைய பேர் மருத்துவர்களோட பார்ப்பாங்க, வெளிநாடு வெளியூர்ல இருப்பாங்க, வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க. ஆனா அரசாங்க தொடர்புக்குள்ள போகக்கூடிய அமைப்பு நிறைய பேர் இருக்கு. அரசாங்கம் மூலமா வேலை கிடைக்கலாம், அது வெளியில கிடைக்கலாம், வெளியூர்ல வெளிநாட்டுல வேலை கிடைக்கலாம், இல்ல அரசாங்க உதவி மூலம் நிறைய பேருக்கு வரலாம். இது மாதிரி அமைப்புலாம் நிறைய இருக்கு. இதெல்லாமே கன்னி லக்னத்துக்கு கரெக்டா துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா வரும். இது ஒரு தயவு செய்து இது உங்களுக்கு ஒரு பொது பலன் தான். இன்னும் கிரகத்தை எல்லா கிரகத்தை சேர்க்கையை வச்சு பேசும்போது ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். இது அடுத்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம்.